தெருவிலே சுற்றி கொண்டிருந்த நாய் ஒன்று தவறி போய் அரண்மனைக்குள் நுழைந்தது. அந்த அறைக்குள் நுழைந்ததும் நாய்க்கு அதிர்ச்சி. அங்கே சுற்றியும் நூற்றுக்கணக்கான நாய்கள் இருந்தன. சற்று அதிர்ச்சியடைந்த நாய் உர் உர் என்றது. அந்த 100 நாய்களும் பதிலுக்கு உர் உர் என்றது. அந்த நாய் கொஞ்சம் பயந்து விட்டது. இருந்தும் கோபம் தளராமல் லொல் லொல் என குரைக்க ஆரம்பித்தது. எல்லா நாய்களும் சேர்ந்து குரைத்தன. அந்த நாய் குரைப்பதை நிறுத்தியவுடன் மற்ற எல்லா நாய்களும் குரைப்பதை நிறுத்தி கொண்டது. அந்த தெருநாய்க்கு கோபமும் பயமும் அதிகமானது. உடனே வெறி பிடித்ததைப் போல் தொடர்ந்து குரைக்க ஆரம்பித்தது. பதிலுக்கு மற்ற நாய்களும் குரைக்க ஆரம்பித்தன. இந்த நாய் பயத்தின் உச்சத்தில் வெறி பிடித்து தொண்டை கிழிய குரைத்து கொண்டே மயங்கியது. இறுதியில் அந்த நாய் பயத்தில் இறந்தே போய்விட்டது. இறந்து போன அந்த நாய் கொஞ்சம் கவனித்திருந்தால் அதற்கு புரிந்திருக்கும், தான் நுழைந்ததும் நூற்றுக்கணக்கான கண்ணாடிகளை கொண்ட அறை என்று, தன்னை சுற்றி இருந்தது தனது பிம்பங்கள் என்று. குரைத்து குரைத்து இறந்துவிட்டது நாய். இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. நாம் கோபப்பட்டால் பதிலுக்கு கோபம் கிடைக்கும். அன்பு செலுத்தினால் பதிலுக்கு அன்பு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.